போல் தனிப்பவள் சக்தி, தமிழின் சுவை போல் இனிப்பவள் சக்தி, குங்குமம் தருபவள் குலமகள் சக்தி. குங்குமம் தருபவள் குலமகள் சக்தி, கும்பிட்டு நினைப்பதை கொடுப்பவள் சக்தி. மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி, அங்கையர் கள்ளி அன்பு மீனாட்சி, அண்டங்கள் அனைத்தும் அம்மையின் ஆட்சி. மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி.
அகத்தியா, உன் எண்ணம் நிறைவேறிவிட்டதல்லவா?
தந்தையே, ஆம் தந்தையே.
அறு சுவையோடு உணவு உண்டு. இந்த மதுரை என்பதில் தமிழுக்கு நீ இலக்கணம் செய்ய வேண்டும்.
அப்படியே தாங்கள் சித்தமே எமது பாக்கியமாகட்டும் தந்தையே.
வாழ்க உமது தொண்டு.
புறப்படுகின்றேன்.
பாசத்திற்குரிய ஐயா அவர்களும் பெரியோர்களும் நண்பர்களும் மொய்யாக காணிக்கை வழங்கிய அனைத்து குடும்பங்களும் அன்னை மீனாட்சியின் அருளோடு சொக்கநாதனின் அருளோடு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறோம். தேவி உம்மை கரம் பிடித்த முதல் இந்த மதுரை என்பதியை சவுந்தர பாண்டியன் என்ற பெயரோடு நாம் ஆட்சி செய்ய போகிறோம்.
சுவாமி, அப்படியே
ஒரு அரசன் இப்படித்தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்று நாட்டு மக்கள் எல்லாம் உணரும்படி ஆட்சி செய்ய போகிறேன். தேவி மலைமகளே, இந்த திருமணத்திற்காக தேவர்கள், முனிவர்கள், சிற்றரசர்கள், பொதுமக்கள் அனைவரும் அலைகடலென திரண்டு இந்த மதுரை பதிக்கு வந்திருக்கிறார்கள்.
ஆகட்டும் சுவாமி. சுவாமி, உண்மைதான்.
அனைவருக்கும் உணவு சமைத்திருக்கிறீர்களா?
கண்டிப்பாக சுவாமி.
எத்தனை பேருக்கு சமைத்திருக்கிறீர்கள்?
லட்சக்கணக்கான பேர் உண்ண உண்ண குறையாத அளவுக்கு உணவுகள் தயார் செய்திருக்கிறோம்.
உண்ண உண்ண குறையவில்லை என்றால் எவ்வளவு உணவு தேவி?
மலை போல் சுவாமி.
மலை போல் என்றால்?
இமயமலை போல் குவிந்திருக்கிறது.
இமயமலை போல்.
ஆம் சுவாமி.
பாண்டிய நாட்டிலே உணவு, பாண்டிய நாடல்லவா, சிறப்புத்தான்.
ம்
சரி தேவி, உண்ண உண்ண குறையாமல் இமயமலை போல் உணவு இருக்கிறது என்கிறாய்.
ஆமாம்.
நான் ஒருவனை அனுப்பி வைக்கிறேன், அந்த ஒருவனுக்கு உணவு கொடுங்கள் பார்க்கலாம்.
சுவாமி, லட்சக்கணக்கான பேர் உண்ண உண்ண குறையாத அளவுக்கு மலை போல் குவிந்திருக்கிறது என்று நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் தாங்களை ஒருவனை மட்டும் அனுப்புகிறேன் என்று கூறிக்கொண்டிருக்கிறீர்களே, அந்த ஒருவன் யார் என்று நானும் காண வேண்டும்.
நன்கு அறிந்தவன் தான், உமக்கும் தெரிந்தவன் தான்.
ம், அப்படியா?
குண்டோதரா,
வந்தே பாரி குண்டோதர வாரே பாரி.
வந்தேனி
வந்தேன் பாரு குண்டோதர வாரேன் பாரு.
வந்தேன் பாரு குண்டோதரன் வாரேன் பாரு.
அண்டரங்க கிட்ட கிட்டுங்க அசஞ்சு மெசஞ்சு நடந்து வரேன்.
அண்டாரங்கள் கெடு கெடுங்க அசந்தம் அசந்தம் நடந்து வரான்.
அண்டரங்க கிட்டு கிட்டுங்க அசஞ்சு மெசஞ்சு நடந்து வர்றேன். வந்தேன் பாரு குண்டோதர வாரேன் பாரு. இறைவா வணங்குகிறேன்.
தொண்டு சிறக்கட்டும் குண்டோதரா.
இறைவா,
இந்த திருமணத்துக்கு வந்த அனைவரையும் ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருந்தாய் அல்லவா?
ஆம் இறைவா.
பசியோட இருக்கிறாய் அல்லவா?
ஆம்.
உன் பசியை போர்க்கவே நான் அழைத்திருக்கிறேன்.
ஆகட்டும் இறைவா.
இந்த பாண்டிய நாட்டில் அறுசுவையோடு உண்ண உண்ண குறையாமல் உணவு இருக்கிறதாம்.
ஆஹா, எங்கிருக்கிறது இறைவா?
குண்டோதரா? பாண்டிய நாட்டின் சிறப்பை எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பாண்டிய நாட்டின் சிறப்பை நாம் அறிய வேண்டும் அல்லவா?
ஆம்,
நீ சென்று அனைத்து உணவையும் உண்டு வருவாய்.
அப்படி ஆகட்டும் இறைவா.
சென்று வா குண்டோதரா.
வருகிறேன். கல்யாண சமையல் சாதம் கைகளோ பிரமாதம். இறைவன் திருமணம் அல்லவா? தித்திப்பாக இருந்தது, தித்திப்பாக இருந்தது. கல்யாண சமையல் சாதம், கல்யாண சமையல் சாதம், கைகளோ பிரமாதம். இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு பத்தல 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 பத்தல. பற்றவில்லை, பற்றவில்லை, உணவு பற்றவில்லை இறைவா.
குண்டோதரா, அறுசுவையோடு உண்ண உண்ண குறையாத உணவு இருக்கிறது என்றார்களே, நீ பற்றவில்லை என்று வந்து கொண்டிருக்கிறாய்.
உணவு பற்றவில்லை இறைவா, உணவு பற்றவில்லை.
பார்த்தாயா குண்டோதரா, பாண்டிய நாட்டுக்கு வந்த சோதனையை பார்த்தாயா? ஒருவனுக்கு உணவு கொடுக்க பாண்டிய நாட்டிலே உணவு இல்லை என்றால் பாண்டிய நாட்டின் சிறப்பை நாம் எவ்வாறு எடுத்து கூறுவது?
ஆம் இறைவா, பசி பசி பசி.
பசி தேவி, இதுதான் பாண்டிய நாட்டின் சிறப்பா?
சுவாமி, என்ன சுவாமி சிறப்பு?
ஒருவனுக்கு உணவு கொடுக்க பாண்டிய நாட்டிலே உணவு இல்லையா தேவி?
சுவாமி, மலை போல் இருந்த உணவு எல்லாம் ஒருவனாகவே உண்டு விட்டான். உணவுகள்லாம் உண்டனதல்லாமல் அங்கிருந்து அண்டா குண்டா அனைத்துமே விழுங்கி விட்டான் சுவாமி. உணவுகளே இல்லை.
சரண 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 சரண.
பாண்டிய நாட்டிலே உணவு இல்லை, குண்டோதரனுக்கோ பசி தீரவில்லை. சரி தேவி, ஒருவனுக்கு உணவு கொடுக்க பாண்டிய நாட்டிலே உணவு இல்லை என்பதை ஒத்துக்கொள்கிறீரா?
அதுதான் இருந்த உணவு எல்லாம் உண்டிட்டானே சாமி, உணவுகள் இல்லை.
இறைவா, ஆணையிடுங்கள், பாண்டிய நாட்டை விழுங்கி விடுகிறேன்.
வேண்டாம் வேண்டாம், பாண்டிய நாட்டில் தான் நாம் நிரந்தரமாக குடிகொள்ளப் போகிறோம். வேண்டாம் குண்டோதரா.
ஆகட்டும் இறைவா.
சரி தேவி, என்ன செய்வது? உணவு இருக்கிறதா இல்லையா?
சரண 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 சரண.
இல்லை சுவாமி.
பாண்டிய நாட்டிலே உணவு இல்லை, குண்டோதரனுக்கு பசி தீரவில்லை. தாகத்தை ஏற்படுத்துவோம், தாகம் உண்டாகட்டும் குண்டோதரனுக்கு.
இறைவா, உணவு கூட வேண்டாம், தாகமாக இருக்கிறது.
தாகமாக இருக்கிறது.
ஆம்.
உன் தாகத்தை தீர்க்க வேண்டும் என்றால் 7 கடலையும் இந்த பூலோகத்துக்கு வர வைத்தாலும் பத்தாது.
பற்றாது, பற்றாது, பற்றாது.
தாகத்தை தீர்க்க ஏற்பாடு செய்கிறேன்.
ஆகட்டும் இறைவா.
அதோ அந்த இடத்தில் கையை வைத்து அருந்து நீரை.
இந்த இடத்திலா? இதோ இப்பொழுதே வைக்கிறேன்.
சிரசில் இருக்கும் கங்காதேவி மதுரை என்பதில் பிற ஆறாக நீ ஓடுவாய். அருந்த குண்டோதரா நீரை.
இறைவா, தாகமும் தீர்ந்து விட்டது, பசியும் தீர்ந்து விட்டது.
குண்டோதரா, தாகமும் தீர்ந்து விட்டது, பசியும் தீர்ந்து விட்டது.
ஆம்.
ஓய்வெடுத்துக்கொள்.
அப்படியாகட்டும் இறைவா, வருகிறேன். <laughs>
தேவி.
சுவாமி,
மூவேந்தர்களில் முதன்மாய் விளங்கக்கூடிய பாண்டிய குலத்திலே பிறந்ததனால் ஆணவம் ஒன்று உமக்கு இருந்தது. அந்த ஆணவத்தை போக்கவே குண்டோதரனை வைத்து இந்த திருவிழாவை நாம் செய்திருக்கிறோம். காரணம், பெண்கள் அனைவரும் பிறந்த வீட்டின் பெருமையைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
காரணம்?
புகுந்த வீட்டின் பெருமையை பேசிக் கொள்வதில்லை. நாட்டு மக்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும் என்பதற்காகவே இந்த திருவிழாவை நாம் செய்திருக்கிறோம் தேவி.
ஆகட்டும் சுவாமி. தாங்கள் மனம் வருந்தும்படி ஏதாவது கூறியிருந்தால் மன்னிக்க வேண்டும் சுவாமி. குண்டோதரனுக்கு பசி ஏற்படுத்தினீர்கள், பிறகு தாகத்தை ஏற்படுத்தினீர்கள். தாகம் தாகம் என்று அல்லாடி ஓடிக்கொண்டிருந்தான். இந்த இடத்தில் கையை வைக்க சொன்னீர்கள். சிரசில் இருக்கும் கங்காதேவி நீராக ஓடச் செய்தீர்கள். அவன் தாகம் தீர்ந்து விட்டது. ஆனால் அந்த நீர் இப்பொழுது ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது சுவாமி.
ஆம் தேவி.
அதனால் இந்த ஆறு நிரந்தரமாக இங்கே ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். அதுக்கு ஒரு சிறப்பு பெயர் ஒன்று வைக்க வேண்டும். அது என்னுடைய ஆசையும் என்னுடைய அன்னை ஆசையும் கூட சுவாமி.
தேவி, குண்டோதரின் தாகத்தை தீர்க்க ஏற்பாடு செய்யப்பட்ட நீர் இந்த மதுரை என்பதில் நிரந்தரமாக இருக்க வேண்டுமா?
ஆம் சுவாமி, இதுக்கு ஒரு நல்ல பெயர் வைக்க வேண்டும்.
உன்னுடைய ஆசையும் கூட உனது அன்னையின் ஆசையும் கூட.
உண்மைதான்.
ஆகட்டும் தேவி. குண்டோதரின் தாகத்தை தீர்க்க இந்த இடத்தில் கையை வைத்து நீர் அருந்து என்று கூறினேன் அல்லவா?
ஆம்.
கை வை என்று கூறினேன் அல்லவா? இன்றிலிருந்து வைகை என்ற சிறப்பு பெயர் உண்டாகட்டும்.
ஆகட்டும், ஆகட்டும் சுவாமி.
இதற்கு சிவகங்கை தீர்த்த என்ற புண்ணிய பெயரும் உண்டாகட்டும் தேவி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
மலைமகளே, இன்றிலிருந்து இம்மதுரை என்பதில் நிரந்தரமாக குடிகொண்டு தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கு இறைவா போற்றி என்று தென்னாட்டு மக்கள் அனைவரும் வாழ்த்தப் போகிறார்கள், வணங்கப் போகிறார்கள்.
சுவாமி,
ஆடல் கலைக்கு தனவலாக விளங்கக்கூடிய யாம் இந்த மதுரை என்பதில் நிரந்தரமாக குடிகொள்ளப் போகிறோம். சங்க வளர்த்த இந்த மதுரை என்பதில் கலைக்கே உரித்தான இந்த மதுரை என்பதில் கலை நிகழ்ச்சிகள் இவையேனும் இல்லையா தேவி?
கண்டிப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறோம் சுவாமி.
என்ன செய்திருக்கிறீர்கள்?
ஆடல் கலைகள், பாடல் கலைகள், அனைத்து கலைகளுமே ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
அழைத்து வாருங்கள் கலைஞர்களை.
கலைஞர்களை வாருங்கள் இப்படி.